எங்கே பார்த்தாலும் எதையாவது நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். போகத்தின் மீதே நாட்டம் இருக்குது, யோகத்தின் மீது நாட்டம் இல்லை. இறந்த பிறகு ஒரு உலகம் இருக்கா? நம்ம முன்னோர்களே இறந்துட்டாங்களா? இறந்தவன் சொர்க்கத்துக்கு போயிட்டானா அவனுக்கு புண்ணியம் குறைவா? அவனுக்காக தான் நம்ம எல்லாம் பண்ணணும். இறந்தவர்களுக்கு சாப்பாடு தண்ணி நாம தான் கொடுக்கணும். அங்கே யார் சோறு வச்சு வடித்து போட்டுக்கிட்டு இருக்கா? இந்த மண் உலகத்தில் தான் எல்லாம் கிடைக்கும். இறந்து போனவர்கள் புண்ணியத்தை அதிகம் பெற்றிருந்தால் தெய்வங்களாகுவார்கள், தேவ பித்திருக்களாவார்கள். ஒரு சில பேர் பித்ருலோகத்திலே நிரந்தரமாக தங்கி வாழ்வார்கள். ஒரு சில பேர்கள் காய்கறி கனி செடி கொடியாக வாழ்வார்கள். சிலர் பசு பச்சியாக வந்து பிறப்பார்கள். இப்போ வீடுகள் இவங்கெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து தான் நம்மக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் பண்ணுறார்கள். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், உங்கள் குழந்தை வளர்ச்சி அடையணும், உங்கள் பையன் மேல் படிக்கணும், எல்லாம் செய்யணும்னா அதுக்கு யார் காரணம்? அவர்கள் தான் சூரிய மண்டலத்திலிருந்து யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். இந்த மனித உடம்புல டிஎன்ஏன்னு இருக்குது. இந்த டிஎன்ஏ மூலக்கூறுகளை எடுத்து பார்த்துட்டால் 3 தலைமுறை தொடர்பு இருக்குது. அந்த 3 தலைமுறை உள்ளவர்களும் இறப்பிற்கு பிறகு வெவ்வேறு விதமான ப்ராசஸிங்கில் இருக்கிறாங்க. ஒரு அசைன்மெண்ட்டுக்காக பூமியில் வர்றாங்க. அசைன்மெண்ட் முடிச்சதுக்கப்புறம் திருப்பி அந்த உலகத்துக்கு போயிடுறாங்க. அங்கே போனோன்னு வேற ஒரு அசைன்மெண்ட் கிடைக்குது. அப்படி இருக்கிற பொழுது இடைப்பட்ட காலத்தில் அவர்கள் ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால் அந்த தவறுகளிலிருந்து நாம் விடுபடுவதற்கு பிராயச்சித்தமாக வாழக்கூடிய, மண்ணில் வாழக்கூடிய நாம் தான் அவர்களை சில கடமைகளை செய்து காப்பாற்ற வேண்டி இருக்கிறது. அதனால் அம்மா இருக்காங்களே, அம்மாவுக்கு வாழும்பொழுது என்ன செய்யணும்? அம்மா அப்பாவை அவங்க எதை சொன்னாலும் கேட்டுக்கணும், அவங்கள பேணி பாதுகாக்கணும், அவங்களுடைய நல்ல கருத்துக்களை எடுத்துக்கணும். அம்மா கெட்டவனாக இருப்பா, அம்மா அயோக்கியவாதியாக இருப்பா, ஒழுக்கம் கெட்டவளாக இருக்கலாம். தாய் தாய் தான். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்றார். பசும் தங்கம் புதுவெள்ளி மாணிக்க மணிவயிறு எவையாவும் ஒரு தாய்க்கு இணையாகமான்னு கவிஞர் பாடுறார். தாயிரு அந்த உலகத்தில் தாய் தான் கடவுள், அதுக்கப்புறம் தான் இருக்குது. இந்த மண்ணில் நல்ல வண்ணம் பிறப்பதற்கு ஏற்ற அத்தனை வழிவகைகளையும் தாய் தியாகம் செய்கிறாள். அப்படிப்பட்ட நிலையில் தாய் தந்தையர்கள் இறப்பிற்கு பிறகு அவர்கள் ஒருவேளை நல்ல புத்திரன் என்று நமக்கு சொல்கிறோம். புத்திரன்னா என்ன அர்த்தம்? பித்து என்ற நரகத்திலிருந்து, புத்து என்ற நரகத்திலிருந்து மீட்டெடுத்து நம்மை பித்ருலோகத்திற்கு அனுப்பக்கூடியவர்கள் புத்திரர்கள். அதனால் நாம் வந்து என்ன செய்யணும்? நம்முடைய சமய வழி, குரு வழி, குல வழி வழியாக நம்மை சரி செய்து கொள்ளணும். அவர்களுக்கு வேணுங்கிற உணவுகளை எல்லாம் செய்து அவர்களை நாம் வெற்றியடைய செய்ய வேண்டும். ஆகையினால இது எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டால், ஒருத்தர் வந்து வாழ்கிற காலத்தில் அவர்கள் குலதெய்வம், குடும்ப தெய்வம், இஷ்ட தெய்வத்தை வணங்கணும். அவர்கள் இறப்பிற்கு பிறகு அவர்கள் செய்ய வேண்டிய சொர்க்கத்துக்கு போவதற்கு பூமியில் வாழக்கூடிய நாம் அவங்களுக்கு உதவியாக இருந்தோமா? அப்பா அம்மா உயிரோடு இருக்கும்போது செய்யக்கூடிய கடமைகள் எல்லாம் விட செய்யாட்டி கூட பரவாயில்ல, இறப்பிற்கு பிறகு அவங்க எந்த உலகத்தில் இருக்காங்க, எங்கே கஷ்டப்படுறாங்க, எங்கே இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பிட்டாங்களா சாப்பிட்லையா, அவங்க தூங்குறாங்களா, வேறு யாராவது கொடிய நச்சு பிடியில் சிக்கியிருக்காங்களா, வேறு யாராவது மாட்டிக்கிட்டாங்களா, இதெல்லாம் செய்கிறதுக்கு என்ன தேவை?
அப்போ குலவழி ஒழுக்கத்தில் குலதெய்வம் வந்து நின்று காப்பாற்றோம். அதே போல் பிதிர்வழி வழியில் பிதர்கள் காப்பாற்றுவாங்க. அவங்க நீங்கள் கஷ்டப்படுறதை பார்த்து அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நீங்கள் நல்லதே பேசணும், நல்லதையே நினைக்கணும், நல்லதையே நல்லவர்களோடு உறவாடணும், இனிமையாக பேசணும், இனிமையாக நடந்து கொள்ளணும். அதை தான் சொல்கிறார், யாவருக்குமா ஒரு கைப்பிடி, யாவருக்குமா ஒரு இன்னுரை, அதாவது ஒரு பசுவுக்கு ஒரு வாயிறு, ஒரு கைப்பிடி அளவு ஒரு சாதத்தை எடுத்து காக்காய்க்கு போட்டால் போதும். கைப்பிடி சாதத்தை எடுத்து குலதெய்வத்துக்கு டெய்லி வணங்கணும். யார் வணங்குறா? எவன் வணங்குறான்? சாமியே கும்பிட மாட்டேங்கிறான். நவராத்திரி பண்டிகையில் 9 நாள் உட்காந்து பண்ணுவான். இந்த புரட்டாசி மாதம் ஏன் வந்தது, எதற்கு வந்தது, மாலையபட்ச அமாவாசை எதுக்கு வந்தது, ஒரு குப்பையும் தெரியல. வாட்ஸ்அப்பில் வந்து பாஸ் பண்ணி டெலீட் பண்ணுறான். நீ கடைப்பிடிக்கணும். அறிவை நீ பெற்று பிரயோஜனம் இல்லை, வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும். நல்லவனாக இருந்து பிரயோஜனம் இல்லை, வல்லவனாக இருக்கணும். நீங்கள் சொத்து சேர்த்து பிரயோஜனம் இல்லை, உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல உண்ண உணவு, உடுத்த உடை, தங்க இருப்பிடம் தந்தா பிரயோஜனம் இல்லை. அவர்கள் வழி வழியாக வம்சவழி சார்ந்து இந்த உலகத்தில் மானுட ஒழுக்கத்தை கற்பிக்க வேண்டும். மானுட ஒழுக்கம் தான் வகுத்தது நீதி நெறி என்பதுதான் இல்லற வாழ்க்கையில் பண்பு. அதனால இந்த வாழவே தெரியல, அப்படி எப்படி இறப்புக்கு பிறகு நீங்கள் இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வீங்க? அவங்க சொத்து கொடுக்கலன்னு வருத்தப்படுறீங்க. அவன் சொத்து கொடுக்கல, அவன் வாழ்ந்துட்டான், உன்னை பெத்து போட்டான், உனக்காகவே வாழ்ந்தான், உனக்காகவே நீத்துட்டான். அவன் அத்தனை சுகத்தையும் இழந்து நிற்கிறான். அவன் இறந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு செய்ய வேண்டியதை செய்கிறதில்லை. அகால மரணம் அடைஞ்சு அவனை விட்டுருங்கிறான். நிறைய பேர் அகால மரணம் அடைஞ்சவர்கள் என்ன செய்வாங்க? விதி அவனுக்கு கர்ம வேணா அப்படிதான் சாகணும்னு இருக்கு. அதுக்கப்புறம் நீ மீட்டெடுக்க வேண்டாமா? அவனை மீட்டெடுத்து அவனுக்கு ஒரு முறை ராமேஸ்வரம் போ, நெறிக்கரையில் போ, அவனுக்கு பிண்டம் போடு. அவனை உனக்கு கொள்ளையா போக போகிறான். செத்தவன் படத்தை வீட்டில் வைக்கக்கூடாதுங்கிறான். வச்சா இறந்த பொழுது இருந்த அதே கொடூர ஆத்மா வரத்தான் செய்யும். அதுக்காக என்ன செய்யலாம்? அதுக்காக அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் இருக்கணும். அந்த ஆத்மா சுற்றிக்கிட்டே இருக்கும். அவன் எவனாவது ஒரு மந்திரவாதிகிட்ட சிக்கிருச்சுன்னா அந்த வம்சமே க்ளோஸு. அவர்களை செய்ய வேண்டியது எல்லாம் முறை இருக்குது. காசை செலவழித்து சில வேலைகளை செஞ்சு தான் ஆகணும். தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். ஒரே நாளில் ஒரு தடவை பண்ணிட்டா போதாது. மாதம் மாதம் அமாவாசை வரதான், மாதம் மாதம் தர்ப்பணம் பண்ணுறது, இதெல்லாம் செய்யணும். காக்காய்க்கு சாப்பாடு வைக்கணும், நீர் இது பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை தூங்குறதை நிறுத்தி தொலைங்க முதல்ல. ஞாயிற்றுக்கிழமை எவன் கண்டுபிடிச்சு கொடுத்தான்னு தெரியல. ஞாயிற்றுக்கிழமை என்ன? ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்து சூரிய உதயத்தில் சூரிய உதயம் பண்ணணும். அந்நேரம் அதுக்கு பிடிச்ச இதை பிரார்த்தனை பண்ணணும். அந்த சூரிய ஒளி கிழமைனா உரிமைன்னு அர்த்தம். ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய நாள். அந்த 6 to 7 அவ்வளவு சக்தி வரும். அந்த நேரம் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு மிச்சரோ, ஒரு பூந்தியோ, ஒரு கோதுமை பண்டமோ, கேசரியோ, ஏதாவது ஒரு உணவை எடுத்து வச்சு அதை பகவானுக்கு பண்ணி தீர்த்த விடணும். எல்லாத்துலேயும் விஞ்ஞான உண்மை இருக்கு. எல்லாத்துக்குள்ளேயும் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்குரிய அத்தனை ரகசியம் ஒளிந்திருக்கு.
அதனாலதான் இளங்கோவடிகள் சொன்னார், ஞாயிறு போற்றுறது ஞாயிறு போற்றுறதுன்னு சொன்னார். அவன் பாடிட்டு தான் போனான். நீ பாடு, நீ படும் பாடு, உன் பாட்டை மாற்றி அமைப்பான், உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பான். சொத்து சேரல, மனைவி அமையலன்னு நீ கத்தி என்ன பிரயோஜனம்? நல்ல கணவனார் அமைவது என்ன இருக்கு? பக்தி பண்ணு, நல்ல ஒழுக்கம் இரு, நல்ல சிந்தனை நினை. நான் நல்லா இருக்கேன், நான் அமோகமா இருக்கேன், எனக்கு ஒரு துன்பம் இல்லை நீ நினையா. அதே சிந்தனையில் இரு. நீ வேண்டிய விரும்பிய ஒன்றை சுலபமா அடைய முடியும். யாரை குறை சொல்ல போற? பொண்டாடி செல்லுன்னு புருஷன் சொல்றான், புருஷன் செல்லுன்னு பொண்டாடி சொல்றா. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் தானே வந்திருக்கீங்க. ரெண்டு பேரும் முதல்ல மதிப்பு கொடுத்தீங்களா? உன்னோடு சேர்ந்து வாழ வந்தாலே அவளுக்கு நீ என்ன மரியாதை பண்ண? அவளுக்கு என்ன நீ பரிசானம் பண்ண? தாரம் தான் அவர் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் உன் பிள்ளையை பெத்தாலே அவள் தாயாயிட்டாள். உங்க அம்மா கொடுக்குற ரெஸ்பான்ஸ் இங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணியா? உங்க அம்மாவோட உயர்ந்தவ தெரியுமா உனக்கு? என்ன உங்க அம்மா? அம்மாவுக்கு பற்றி வழக்கம் சொன்னோம்ல, உன் தாய் தாரமானால அவ தாயும் தாரமாக இருந்தால் தாயாயிட்டா. நீ பிள்ளைய எடுத்து கொஞ்சம் எப்படி கொஞ்ச முடியும்? அவ 10 மாசம் நொந்து வந்து பீ மூத்திரத்தோட கிடந்தான். எத்தனை சிரமப்பட்டிருப்பா, வேதனை சொல்ல முடியாத வேதனையை விவரிக்கவே முடியாது. இந்த பூமியே பரிசா கொடுத்தாலும் தாய்க்கிறார். அப்படிப்பட்ட தாயை தாரம் தாயான பிறகு அந்த அவளை மதிக்க வேண்டிய முறைகளே வேற. இந்த நவராத்திரி பண்டிகையில நீங்க கோயிலில் போய் சாமி கும்பிட்டு பிரயோஜனம் இல்லை. உங்க பொண்டாட்டிக்கு 9 நாள் 9 சேலை எடுத்து கொடுங்க, அவளுக்கு உபசாரம் பண்ணுங்க, அவளை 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 ஆராதனை பண்ணுங்க, ஆராட்டு பண்ணுங்க. உங்க வீட்டு சின்ன 10 வயசு உள்ள பிள்ளைகளை நல்லபடியாக வச்சுக்கோங்க. இதுதான் நவராத்திரி பண்டிகை.